உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா பண்ணுறதுக்கு நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடயே பட்டாணி, பச்சை பட்டாணி நான் ஃப்ரெஷ்ஷான பட்டு பச்சை பட்டாணி எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பட்டாணி வேக வச்ச கடாயிலே நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு கடுகு சேர்த்துக்கலாம். சோம்பு கடுகு பொரிஞ்சதும் இப்போ இதில் நான் வெங்காயம் பூண்டு இஞ்சி இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதிலே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிடலாம். தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உருளைக்கிழங்குக்கு பட்டாணிக்கு தேவையான உப்பு சேர்த்து இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு டிஃபன் சாம்பார் சேர்த்துக்கலாம். டிஃபன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு. இதில் கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டிஃபன் சாம்பார் பொடி போட்டு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நல்லா அது சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்குலாம் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அது தயிர் சாதத்துக்குலாம் ரொம்பவே ஜம்முன்னு இருக்குங்க வச்சு சாப்பிட்றதுக்கு சைடிஷாக. ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பட்டாணி மசாலா ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. இது லன்ச் பாக்ஸுக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு பார்த்துருக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.